நடத்துவீங்க. அதற்காக ஸ்தோத்திரம். அதை கேட்கிறேன், கேட்க போகிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்திலே கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதம் நாற்பத்தி ஒன்றுல முதல் வசனம் வாசிக்கலாமா? சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, சிறுமைப்பட்டவர்கள் யார்? சிறுமைப்பட்டவர்கள் அப்படின்னு தியானிக்க போகிறோம். வேதத்துல எல்கானா என்கிற ஒரு மனுஷன் இருக்கிறான். ரெண்டு மனைவி, பெனின்னாள், அன்னாள், ரெண்டு மனைவி. ஆனா முதல் மனைவிக்கு குழந்தை இருக்குது, அதாவது பெனின்னாளுக்கு குழந்தை இருக்கு, அன்னாளுக்கு குழந்தை இல்லை. அதனால அவங்க சிறுமைப்படுத்தப்படுறாங்க. மலடி என்று சொல்லி அவங்க சிறுமைப்படுத்தப்படுறாங்க. குழந்தை இல்லாததுனால அவங்களை ரொம்ப டீஸ் பண்றாங்க. பெனின்னாள் ரொம்ப டீஸ் பண்றாங்க. அவங்க அழுதுட்டு இருக்காங்க, எப்பொழுதும் அழறாங்க. ஆனா ஒரு முறை ஆலயத்துக்கு வந்த பொழுது அவங்க அந்த அழுகை தாங்க முடியாம போயிட்டு பயங்கரமா அவங்க தேவ ஆலயத்துல போயிட்டு அழறாங்க. அப்ப சிறுமைப்படுத்தப்படுகிற அந்த ஒரு விஷயம் என்ன செய்யும்னா, அடி ஆழத்தை கலக்கும், இருதயத்தின் அடி ஆழத்தை கலக்கும். இந்த உலகத்துல நம்ம நேசிக்க ஒருவரும் இல்லை அப்படின்னு நினைவு நமக்கு வந்துருச்சு அப்படின்னா நம்ம சிறுமைப்படுத்தப்பட்டவர்களா இருந்துடுறோம் பாருங்க. இன்னும் நம்ம சிறுமைப்படுத்தப்பட்டவர்கள் இந்த உலகத்தை பார்க்கலாம். இந்த ரொம்ப சிறுமைப்படுத்தப்பட்டவர்களானா ரோட்டோரத்துல இருக்கிறவங்க, பசியால வருந்துறவங்க, சாப்பாடு இல்லாம இருக்கிறவங்க, துணிமணி இல்லாம வியாதிப்பட்டு கிடக்கிறவங்க, விசாரிப்பற்று இருக்கிறவங்க, இவங்க சிறுமைப்பட்டவர்கள் தானே இல்ல? இவங்க மேல சிந்தையா இருக்கணுமா? ஆமே. இப்ப அன்னாள் மேல சிந்தையா இருக்க யாரும் இல்லை. அங்க கணவர் ரொம்ப நேசிக்கிறாரு. அவர் கொடுக்கும் பொழுதுதான் அவருடைய பங்கை ரெண்டு பங்கு கொடுக்கிறாரு அன்னாளுக்கு. அவர் சொல்றாரு, இருக்கிற எனக்கு பத்து பிள்ளைகளை காட்டிலும் நீ தான் எனக்கு பிள்ளை மாதிரிங்கிறாரு. கணவருடைய நேசிப்பு அவ்வளவு இருக்கு. ஆனாலும் கூட தன் சிறுமைப்படுத்தப்பட்டதை அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல. எல்லா இடத்துலயும் அவமானப்படுறாங்க பாருங்க. அதான் சிறுமைப்படுத்தப்படுதல். அதை அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாம தேவ சமூகத்துல போய் அழறாங்க. எனக்கு நீர் ஒரு ஆண் பிள்ளையை கொடுப்பீரானால் அதை நான் உங்க ஆலயத்துல நான் வளர்க்கிறேன் அப்படின்னு ஜெபிக்கிறாங்க. அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டு அந்த ஜெபத்திற்கு பதில் கொடுத்தார். ஆமென், அல்லேலூயா. இது சிறுமைப்படுத்தப்பட்ட அவர்களுக்கு கர்த்தர் செய்த நன்மை. ஆனா சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையா இருந்தது யார்? யாரெல்லாம் அப்படி இருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு கஷ்டப்படுறவங்களை பார்த்து நம்ம என்ன செய்யணுங்க, உதவி செய்யற இடத்துக்கு நம்ம போயிடணும். அதான் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற சிந்தை. நமக்கு சிந்தை எப்படி இருக்கணும், அவங்களுக்காக ஜெபிக்கணும், கொடுக்கவும் செய்யணும். இப்படிப்பட்ட காரியம் நமக்கு திரும்ப கொடுப்பாங்க அப்படின்னு நினைச்சு கொடுத்தா அதுல என்னங்க பிரயோஜனம்? அதுல பிரயோஜனம் இல்லை. கொடுக்க மாட்டாங்க, கொடுக்க முடியாதுன்னு தெரிஞ்சு செய்யறோம் பாருங்க, அதுதான் உதவி. ஆமென். அப்படிப்பட்ட உதவியை நீங்களும் நானும் செய்யணும்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ஆமென். இயலாமையில இருக்கிற ஒருத்தவங்களுக்கு நீங்க ஒரு காரியத்தை செய்யறீங்கன்னா அது பரலோகத்துல மிகுந்த மதிப்புள்ளதா மாறி போகிறது. ஆமென். அப்படின்னா இன்னைக்கு சிறுமைப்பட்டு கிடந்தவங்க மேல சிந்தையா இருந்தது யாரு? தேவன் தாங்க, வேற யாருமே கிடையாது. நம்ம அடிமைத்தனத்துல இருந்த போது நம்மை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கணும்னு நினைச்ச ஒரு தேவன் தான். அந்த சிந்தை அவருக்குள்ள இருந்தது. ஆமென். பிற்பாடு பரிசுத்தவான்களுக்குள்ள அந்த சிந்தை கடந்து வந்தது. விடுவிக்க வேண்டும் என்கிற சிந்தை பரிசுத்தவான்கள் மத்தியிலே இருந்ததுனால்தான் தீர்க்கதரிசியாய் கர்த்தர் அநேகரை எழுப்பினார். அவர்களுக்கு தேசத்தை குறித்த பாரம், ராஜாக்களை குறித்த பாரம், அழிந்து போகிற ஜனங்களை குறித்த பாரம் உண்டானது. ஆமென். அந்த சிந்தை இருந்தவங்க தான் அப்படிப்பட்ட இடத்துக்கு கடந்து போனாங்க. அப்படியானால் இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த சிந்தை உள்ளவர்கள் பாக்கியவான்கள். தீங்கு நாளில் கர்த்தர் அவர்களை விடுவிப்பார், அவனை விடுவிப்பார். அப்ப நமக்கு ஒரு வேளை ஏதேனும் தீங்கு வருமானால் கர்த்தர் இந்த சிந்தையா இருக்கிறவங்களை விடுவிப்பார். அப்ப இந்த நாள்ல இருந்து ஒரு ஜெபம், அவர்களுக்காக ஒரு ஜெபத்தை பண்ணுங்க. ஆண்டவரே, இப்படி சிந்தையா இருக்கிற அவர்களை விடுவீங்க அப்படின்னு ஜெபம் பண்ணுங்க, நிச்சயமா விடுதலை செய்வார். இந்த நாள்ல கர்த்தர் உங்க கூட பேசியிருக்கிறார். தொடர்ந்து தியானிக்கலாம், ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாள்ல நீங்க பேசின வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. இந்த சிந்தை எனக்குள்ள தாங்க, கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ள தாங்க. நாங்க அப்படிப்பட்டவர்களை விடுவிக்கிறவர்களா எங்களை கர்த்தர் மாற்றுங்க. நிச்சயமா எங்களை கர்த்தர் விடுவித்து நடத்துவீங்க. அதற்காக ஸ்தோத்திரம். அதை கேட்கிறேன், கேட்க போகிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்றுல நான்காவது வசனம் வாசிக்கலாமா? கர்த்தாவே, என் மேல் இரக்கமாயிரும், உமக்கு விரோதமாய் பாவம் செய்தேன், என் ஆத்துமாவை குணமாக்கும் என்று நான் சொன்னேன். ஆமென். அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது இரக்கமாயிரும். இன்னைக்கு உலகத்துல இரக்கமற்ற காரியங்களை பார்க்கிறோம் இல்லைங்களா? இந்த கொள்ளை கொள்ளைகள், சிறு பிள்ளைகளுடைய பாலியல் பலாத்காரம், இப்படி நிறைய விஷயங்கள் எதில் நடக்குதுன்னா இரக்கமே இல்லை. சமயம் நேற்றைய தினத்துல ஒரு காரியம் பார்த்தோம். நார்த் சைட்ல ஒரு ஆறு வயது பிள்ளைய தண்ணியில அமுக்கி ஒரு பிள்ளை கொலை பண்ணியிருக்கு. காரணம் என்ன? தன்னை விட அழகா யார் இருந்தாலும் அந்த குழந்தைகளை கொல்லுவதே அந்த பிள்ளைக்கு, அவங்க கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கு, அந்த குழந்தையும் அவங்க கொன்னு இருக்கிறாங்க பாருங்க. இப்படி அந்த மூன்று குழந்தைகளை கொன்னு இருக்காங்க. மூன்று குழந்தைகளுமே தண்ணியில அமுக்கிதான் கொண்டு இருக்கிறாங்க. இவங்களை விட அழகா இருந்துச்சாம், அது ஒரு சைக்கோ அப்படின்றாங்க. யோசித்து பாருங்களேன், இரக்கமே இல்லாத தன்மை இன்னைக்கு உலகத்துல அது வந்து பிசாசினால் கட்டவிழ்க்கப்பட்டு கிடக்கிறது. இரக்கமே இல்லை, பார்க்க முடியாத அளவிற்கு, அது நம்மால யோசிக்கவே முடியாத அளவிற்கு காரியங்கள் இந்த உலகத்தில் நடந்து கொண்டு வருகிறது. ஆனா சங்கீதக்காரன் சொல்றான், என் மேல் இரக்கமா இரும். ஆமென். ஆண்டவர் ஒருவேளை நம்ம மேல இரக்கமா இருந்தார்னா நம்ம வாழ்க்கையே மாறிடுங்க. அதுக்கு ஆண்டவர்கிட்ட நாம கூட கேட்கணும், என் மேல இரக்கமா இருங்க. ஏன் இரக்கமா இருக்க சொல்றான்? எதுக்காக ஆண்டவர் நம்ம மேல இரக்கமா இருக்கணும்? எதுக்காகனா, நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்தேன். ஆமென். இந்த உலகத்துல வாழுகிற எந்த மனுஷனும் பரிசுத்தவான் கிடையாது. எல்லாம் ஏதோ ஒரு விஷயத்துல தவறி போறவங்க தான். ஆனா அதை நம்ம என்ன செய்யணுமா? யோசித்து நம்ம மனம் மாறி நமக்குள்ள இருக்கிற இருதயத்துல நமக்குள்ள இருக்கிற சிந்தையில அந்த காரியங்கள் இருக்குமானால் சிந்தையில் இருக்கும்போதே அதை என்ன பண்ணிடணும்? அழிச்சு போட்டுடணும். அதை உருவெடுக்க விட்டுறக்கூடாது. அப்ப பாவம் செய்வதற்கான சிந்தை வர, பாவம் செய்வதற்கான காரியங்கள் வரும். ஆனா அது உருவாகும் முன்னே, அது உருவாகிற தருணத்துல அதை ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து இது என் பலவீனம், எங்க எடுத்து போடுங்கன்னா கர்த்தர் எடுத்து போட்டுருவார். ஆமென். அப்ப அதை சேர்ந்து விட்டுட்டு பாவம் செய்த பிறகு ஆண்டவர்கிட்ட வந்து கெஞ்சுறதுல அந்த அக்கிரம சிந்தை நமக்குள்ள வேண்டாம். ஆண்டவர் தான் சொல்றாரு, நான் உமக்கு விரோதமாய், சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது உமக்கு விரோதமாய் நான் பாவம் செய்தேன், என் ஆத்துமாவை குணமாக்கும். ஆமென். நீ கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு குணம் சுகத்தை சுகத்தை கேட்கிறா. எதுனா சரீரத்துல சுகம், ஏதோ ஒரு வியாதி பிடித்து கொண்டது. அப்ப சுகத்துக்காக டாக்டர்கிட்ட போறோம், மெடிசன் எடுத்துக்கிறோம், கசப்பான மருந்துகளை உட்கொள்றோம். அது நிமித்தம் வந்து என்ன செய்யுங்க, திரும்ப ரெக்கவர் ஆகுது. ஆனா ஆத்துமாவில குணம் இல்லை, ஆத்துமாவில சரி வியாதியா இருக்கிறோம். என்ன செய்யணும்? அதுக்கு வசனங்களை வாசிக்கணும். அது கசப்பில்லை, தேனிலும் மதுரமான வசனங்களை வார்த்தைகளை வாசிக்கணும். கர்த்தருடைய சிலுவையை நோக்கி பார்க்கணும். ஆண்டவர் நோக்கி சிந்தின ரத்தத்தை நோக்கி பார்க்கணும். அப்ப ஆத்துமா குணமாயிடும். ஆமென். அந்த ஆத்துமாவோட குணம் வந்துருச்சுன்னா நம்ம முகத்துல பெரிய கலையை பார்க்கலாம். இருதயத்தினால் இருதயத்தின் நிறைவு வாய் பேசும். இருதயத்துல என்ன இருக்கோ அது முகத்துல தெரியும்னு சொல்லுவாங்களே, அகத்தின் அழகு முகத்துல தெரியும்னுவாங்க. அந்த இருதயம் தான் ஆத்துமா. அப்ப உங்க இருதயம் சுத்தமா இருந்தா உங்க முகம் அழகா இருக்கும். உங்க இருதயத்துல சுத்தம் இருந்ததுன்னா, உங்க இருதயத்துல குணம் இருந்ததுன்னா, உங்க இருதயத்துல நோய்வாய் படலைங்கன்னா உங்க முகத்துல அது வெளியே தெரியும். ஆமென், அல்லேலூயா. அப்ப ஆண்டவர்கிட்ட இதெல்லாம் கேட்கிறா. சரீர சுகத்துக்கு நம்ம டாக்டரை பார்க்கலாம், அதுக்கான மெடிசன் எடுத்துக்கலாம், ஒருவேளை அது சுகமாயிடலாம். ஆனா ஆத்மா குணத்துக்கு எந்த மெடிசன் கிடையாது, ஒரே மெடிசன் தான் இருக்கு, சிலுவையிலே சிந்தப்பட்ட ரத்தம் மட்டும். ஆமென், அல்லேலூயா. அதனால இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்துல வந்திருக்கிறீங்களா, நீங்களும் கேட்கலாம், என் ஆத்துமாவை குணமாக்கும். ஆமென். அப்ப நீங்க குணமாயிட்டீங்கன்னா, நிச்சயமா உங்க இருதயத்துல குணமாயிட்டீங்கன்னா உங்க முகம் ரொம்ப அழகாயிடும். நீங்க இன்னும் தெளிவான காரியங்களை செய்வீங்க. அதனால ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாள்ல எங்களுக்கு நீங்க பேசின வார்த்தைகளுக்காக நன்றி. இரக்கமா இருக்க கேட்டிருக்கிறோம், எங்க பாவத்தை மன்னிக்க கேட்டிருக்கிறோம், எங்க ஆத்துமாவை குணமாக்க கேட்டிருக்கிறோம். இந்த மூன்றை கர்த்தர் இன்றைக்கு கேட்கிற கேட்க போகிற எல்லா பிள்ளைகளுக்கும் செய்வீராக. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா. திகையாதே, கலங்காதே, பிரியமானவர்களே, ஆசீர்வாதம் வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளை சொல்கிறார், நான் ஆசீர்வதிப்பேன், நீ கலங்காதே, தயங்காதே, நான் தேவன், நான் உன்னை கொள்ளுங்கள். கிறிஸ்துவே என்னை ஆசீர்வதிக்காமல் உங்களை ஆசீர்வதி என்று கெஞ்சி கேளுங்கள். கர்த்தர் கொடுக்கும் ஆசீர்வாதம் நிலையானது. மகிழ்ச்சியை கொடுக்கும், சமாதானத்தை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும், வெளிச்சத்தை கொடுக்கும். தேவ சமூகத்தை அண்டிக் கொள்ளுங்கள். இரவும் பகலும் தேவனை துதித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்து மன்னிப்பு கேளுங்கள். எல்லா விக்கிரகத்தையும் தெரிந்து இயேசுவின் பாதத்திற்கு வாருங்கள். கொடுப்பீர்கள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you. கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரன் தமிழ் கிறிஸ்துவ பொறுப்பாய். சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தி ஏழு. அவருடைய சகோதரி சகோதரியை குணமாக்கும்படிக்கு கர்த்தரிடம் கெஞ்சினார். சுகத்தை கொடுத்தார். நம்முடைய வாழ்விலும் நமக்கு தீங்கு செய்கிறவர்கள் கஷ்டப்படும் போது சந்தோஷம் அடைகிறோமா? செய்து அவர்களுக்காக செபிக்கின்றோமா? யார் உங்களுக்கு விரோதமாய் பேசியிருந்தாலும், உங்களுக்கு செய்தாலும் அவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள். அவர்கள் ஜெபம் பண்ணுங்கள். அவர்கள் என்ன செய்தாலும் அவர்களுக்கு செய்யுங்கள். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களில் நன்மை செய்கிறவர்களை சுற்றித் திரிந்தார். மற்றவர்களுக்கு தீமைக்கு பதிலாக நன்மை செய்வோம். கிறிஸ்துவின் அன்பை கிறிஸ்துவுக்குள் மகிமை கொண்டு வருகிற சாட்சியுள்ள வாழ்வாகும். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
ஆமேன். இன்றைய வாக்குத்தத்தம் இன்றைய நாளிலும் கர்த்தரும் என் மீட்பருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் இன்றைய நாளிலும் ஏழாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இந்த காலை வேளையிலும் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே நமக்குள்ளே கடந்து வருகிறது. இன்றைய நாளிலும் வேத தியானத்தை எடுத்துக்கொண்ட பகுதி சங்கீதம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஆறாவது வசனம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, என் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்று கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பு உள்ளங்களே, கர்த்தருக்குள் அருமையான அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் நன்மையும் கிருபையும் இந்த நாட்களிலே நம்மை தொடர வேண்டும், கர்த்தருடைய வீட்டிலே நாங்கள் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாட்களிலே நம்முடைய ஆத்துமா நான் இன்றைக்கு வாஞ்சிக்குமா இருந்தால் நாங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால், கர்த்தரை நம்முடைய மேய்ப்பராக இந்த நாட்களிலே நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதே வார்த்தையிலே முதலாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாட்சியடையேன் என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அப்படியானால் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மேய்ப்பராய் இருப்பார் என்றால், நம்முடைய குடும்பத்தில் ஒரு மேய்ப்பராய் இருப்பார் என்றால், நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு மேய்ப்பராய் இருப்பாரா இருந்தால், அப்படியானால் இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே இந்த நாட்களிலே முடிவிலே நம்முடைய ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் நன்மையும் கிருபையும் அப்படியே தொடர்ந்து வந்து கொண்டு இந்த நாட்களிலே இருக்கும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதுதான் இந்த நாட்களிலே ஒரு ரகசியமாக இந்த நாட்களிலே இருக்கிறது. எனக்கு அருமையான அன்பு சகோதர சகோதரியே, இன்றைய நாளிலும் இந்த சங்கீதம் இருபத்தி மூன்றாவது வச அதிகாரம் ஆறாவது வசனத்தை கேட்கிற பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர்தான் நம்முடைய மீட்பர், அவர்தான் நம்முடைய மேய்ப்பர். இந்த நாட்களிலே அவர்தான் இந்த நாட்களிலே நம்மை புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே இந்த நாட்களை கொண்டு விடுகிற தேவனாய் இந்த நாட்களிலே இருக்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, புல்லுள்ள இடங்கள் என்றால் என்ன, அமர்ந்த தண்ணீர் அண்டை என்றால் என்ன என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்ப்போமா இருந்தால், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மை ஒரு செழிப்பான இடத்திலே வைக்கக்கூடியவர் என்றால் ஒரே ஒரு கடவுள்தான். அவர்தான் ஜீவனுள்ள தேவனாகிய இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்பதை நாங்கள் அறிந்திருக்க வேண்டும். அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுகிற ஒவ்வொரு சகோதர, ஒவ்வொரு சகோதரிகள், ஒவ்வொரு குடும்பத்தினுடைய வாழ்க்கையிலே எந்த விதமான தாட்சிகளும் இந்த நாட்களிலே வராதபடி அவர்கள் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் அவர் செழிப்பாக இந்த நாட்களிலே அவர்களை நடத்துவது மட்டுமல்ல, அவர் நம்முடைய ஆத்துமாவை தேற்றுகிறார். அது மட்டுமல்ல, நம்முடைய ஆத்துமாவை தேற்றுகிறது மட்டுமல்ல, நம்மை நீதியின் பாதையிலே இந்த நாட்களை நடத்துகிற தேவனாய் இந்த நாட்களிலே இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே பாருங்கள், மரண இருளுகள் சூழ்ந்து கொள்ளும். மரண இருள் என்றால் என்ன இன்றைக்கு பார்ப்போமா இருந்தால், நோய், கடன் பிரச்சனைகள், இப்படியாக அநேக மரண இருள்கள், மற்றவர்களால் வருகிற நெருக்கங்கள், நிந்தைகள், உபத்திரவங்கள் எல்லாம் இந்த நாட்களிலே ஒரு மரண இருளாகத்தான் இந்த நாட்களிலே இருக்கிறது. சில வேளைகளிலே பாருங்கள், மற்றவர்கள் வந்து நம்முடைய இருதயத்தை இந்த நாட்களிலே உடைத்து ஏதாவது ஒரு வார்த்தையை பேசிவிட்டு இந்த நாட்களிலே போய்விடுவார்கள்.
யாரிடத்திலே நாங்கள் போவோம்? அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த உடைந்த இருதயம், அந்த உடைந்த உள்ளம் ஒட்டப்பட வேண்டுமா இருந்தால் கர்த்தருடைய ஆவியானவர் தான் இந்த நாட்களிலே தேவையாக இந்த நாட்களிலே இருக்கிறது. அதைத்தான் இந்த வார்த்தை சொல்லுகிறது. அப்படியானால் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நாங்கள் இருக்கிற நாங்கள் இந்த நாட்களிலே அங்கே இந்த நாட்களிலே ஜீவனுள்ள நாட்களையும் இங்கே நன்மையும் கிருபையும் இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே தொடர்ந்து வர வேண்டுமா இருந்தால், அதை வரும்படியாக அந்த நாட்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமா இருந்தால், முதலாவது நாங்கள் செய்ய வேண்டிய காரியம், கர்த்தர் நம்முடைய மேய்ப்பராக இந்த நாட்களிலே இருக்க வேண்டும். அவர் நம்முடைய மேய்ப்பராக இந்த நாட்களிலே இருக்கிற வேளையிலே தான் நம்முடைய வாழ்க்கையிலே அங்கே நம்முடைய ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் நன்மையும் கிருபையும் நம்மை தொடர்கிறது மட்டுமல்ல, அங் அவருடைய வீட்டிலே நாங்கள் இந்த நாட்களிலே நிலைத்திருக்கும்படியாக வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். அவருடைய வீடு என்றால் அவருடைய சமூகம், அவர் வாசம் செய்கிற இடத்திலே நாங்கள் நிலைத்திருக்கும் படியாக தேவன் அந்த கிருபையை தருவார். அதனாலே அருமையான அன்பு பிள்ளைகளே, புதிய ஆண்டுகளிலே நாங்கள் கடந்து போக போகிறோம். இந்த வாக்குத்தத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே என் உள்ளத்திலே வாரும், என்னுடைய குடும்ப பிரச்சனைகளை, என்னுடைய பிரச்சனைகளை மாற்றும், என்னை முற்றுமுழுதாய் மாற்றும் ஆண்டவரே, நான் உங்களுக்காக வாழ வாஞ்சிக்கிறேன் என்று சொல்லி இந்த நாட்களிலே நீங்கள் அறிக்கை செய்வீர்களா இருந்தால் இந்த நாட்களிலே தேவன் உங்களுடைய உள்ளத்திலே வந்து நிரப்பி இந்த நாட்களிலே உங்களோடு கூட இருந்து உங்களுடைய ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் நன்மையையும் கிருபையும் இந்த நாட்களிலே தொடரும்படியாக செய்வார். அது மட்டுமல்ல, வேதம் சொல்லுகிறது அங்கே எப்படி என்று சொன்னால், நான் கர்த்தருடைய வீட்டில் அங்கே எப்படியாக நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறது போல நிலைத்திருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.